பெரியவர் ஒருத்தர் உட்காந்துங்கிறாரு, சாப்பிட்டாரு இல்லையா தெரியல. ஐயா சாப்பிட்டீங்களா? ஐயா சாப்பிட்டீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. எந்த ஊர் உங்களுது?
நம்ம இங்கே தான் வாசப்படி பக்கம்.
வியாசர்பாடியா? ஆ. என்ன வேலை செய்கிறீங்க? ஓ சரி சரி.
வேலையெல்லாம் இல்லை, கார்பெண்டர் வேலை செஞ்சிருந்தேன்.
என்னங்க?
கார்பெண்டர் வேலை செஞ்சிருந்தேன்.
ஆ.
வயசாகி போச்சு, வேணான்றானுங்க.
வயசானா வேலையை விட்டு தூக்கிடுறாங்க.
வேலை தூக்க முடியாது, பற்ற முடியாது, மேலே ஏற முடியாது, கீழே ஏற முடியாது.
ஆ. மேலே ஏறணும் கீழே ஏற முடியாதுன்றதுனால வேணான்னுறாங்க, வேலை கொடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ அதனால் நீங்கள் இந்த வேலைக்கு வர்றீங்க.
பார்க்கணுமே, டீ வேணும், இது வேணும். ஒரு டீக்கு யாரை போய் கேட்பீங்க?
ஆ ஆ
ஒரு டீ கடையில் போய் நின்னா இப்படி இப்படின்றான்.
ஆ
ஏதோ ஒரு நாளைக்கு ஒருத்தர் உன்ன மாதிரி ஆளுங்க வாங்கி கொடுத்துட்றாங்க. டெய்லி அதே பண்ண முடியுமா?
ஆ ஆ.
பண்ண முடியாது. அதுதான்
பரவாயில்லையா, போதுமான வருமானம் கிடைக்குதா? அது
என்னுடைய இது கெப்பாசிட்டிக்கு அது போதும்.
உங்களுக்கு உங்கள் தேவைக்கு கிடைச்சது.
ஆமாம், ஒரு டீ, ஒரு 2 டீ, ஒரு பன்னு,
ஆ ஆ ஆ.
ஒரு 4 இட்லி, அதுக்கு போதும்.
Okay okay
ரொம்ப இப்படியே வேணான்னு கூடாது. போதும்னா போதும் தான் கடவுள்.
okay okay. ஆ. குடும்பம்லாம்
குடும்பம்லாம் இருந்தால் நான் ஏங்க இதுக்கு வரேன்?
யாரும் இல்லை.
இல்லை இல்லை, எல்லாம் இருக்குமா?
ஆ.
வேறு ஜாப்பு எதனா ஜாப்பு இருக்குமா?
என்னங்க வேலையா?
ஆ, வயசானவங்களுக்கு.
வயசானவங்களுக்கு வேலையா இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறோம்.
ஆ
ஆ, இப்போதைக்கு நாங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுத்துருக்கோம். முடியாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி தரோம்.
சரி சரி சரி.
சரி, அதான் உங்களை பார்த்தோம். சரி சாப்பிட்டீங்களா இல்லையா தெரில, அதுதான் உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு வந்தோம்.
அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க, அவங்களும் செத்துட்டாங்க.
ஆ.
இப்போ அண்ணன் பிள்ளைங்கிறாங்க, அவங்க கூட எத்தனை பாட்டு நிற்பேன்.
அவங்களோட போக முடியாது. ஆ
அவங்க குடும்பம் அவங்க பசங்க ஆகி போச்சு, நம்ம போய் நிற்க முடியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏதோ போனால் ஒரு பிடி சோறு போடுவாங்க, கண்டினியூ பண்ண முடியாது அதெல்லாம். அதே நம்பின்னு போனோம்னா ஏன் அந்த கிழமை வர வராதேன்ட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? அங்கே தூக்கி வச்சுக்கோ மூஞ்ச.
ஆ ஆ.
இதே இது வந்து இதான் மேலே போகுது. நான் வந்து இதில் தங்கியிருக்கேன் ஹோமில்.
எங்கே ஹோமில்? ஆ ஆ. அவங்க பார்த்துக்கிறாங்களா?
அவங்க பார்த்து ரைட் சாப்பாடு அவங்களுக்கு குடிக்கலாம், குளிச்சிக்கலாம், துணி துவச்சிக்கலாம், எல்லாம் பண்ணி கார்பரேஷனும் அதுவும் சேர்ந்து நடத்துகிறாங்க.
ஆ. Okay okay. எத்தனை பேர் தங்கியிருக்காங்க அதில்?
அதில் ஒரு 75 பேர் இருக்காங்க.
25 பேர். Okay okay. அவங்க எல்லாருமே அங்கேயே தங்குறாங்களா?
தங்கக்கூடாது யாரும், போயிடணும்.
ஆ. ஓ
காலையில் 9 மணி 9, 10க்குலாம் வெளியே வந்துடணும்.
சரி.
சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தான் உள்ள போகணும்.
ஓ ஓ
ஏன்னா அங்கேயே இருந்ததுன்னா அவன் அவன் சோம்பேறித்தனம் சுற்றிட்டு வந்து பார்த்து நிற்பான்.
ஆ
அதனால் அவங்க போட சட்டமாக ஒரு மாதிரி இருந்தாலும் நல்லது தான்.
ஆ
யாராக இருந்தாலும் வெளியே போயிடணும்.
ஆ
4 மணிக்கு தான் வரணும். 4 மணிக்கு நீங்கள் போனீங்கன்னா ஒரு டீ, பிஸ்கோட்டு, சுண்டல்
ஆ. எவ்வளோ வாங்குறாங்க பிளாஸ்டிக்? எவ்வளோ வாங்குறாங்க இப்போ?
இதுவா 20 ரூபா.
ஆ, பிளாஸ்டிக் எவ்வளோ?
பிளாஸ்டிக் எல்லாம் சேர்த்து தான் 20 ரூபா.
மொத்தம் சேர்த்து 20 ரூபாய். எதுவாக இருந்தாலும் 20 ரூபாய் கிலோ. ஆ.
ஓகே.
இந்த மாதிரி குவார்டர் பாட்டிலாம் 3 ரூபா.
குவார்டர் பாட்டிலு ரூ. 3. எல்லா பாட்டிலும் வாங்குறாங்களா?
எல்லா பாட்டிலும்.
எல்லா பாட்டிலும் வாங்குறாங்க. ஆ.
அது ஒரு சௌகரியம் போச்சு இப்போது எல்லா பாட்டிலும் வாங்குறதுனால.
<laughs> ஆ, ஆ.
இல்லைன்னா முன்னெல்லாம் அதுதான் வேணும் இதான் வேணும்னுவாங்க.
ஆ. அந்த வாட்டர்
நான் இப்போ தான் ஒரு 3 மாதமாக தான் வந்து இதை எடுத்துன்னுக்கிறேன்.
3 மாசமா செய்றீங்க. ஆ.
இதுக்கப்புறம்லாம் நான் அங்கே தான் இருந்தேன், வேலை நாள் தான் இருந்தேன். அப்புறம் தான் வந்துட்டேன்.
ஆ, ஆ. சரி, சரி.
நீ ஒன்று சொல்ல அவன் ஒன்று சொல்ல, நமக்கு சீப் போடணும், நம்ம கூடு ஒன்று இல்லை மூளை ஏறிக்கிறதுனால போனால் போய் வேலையை வச்சுன்னு வச்சுன்னு இங்கே தான் படுத்திருந்தேன்.
ஆ. ஆ. பரவாயில்லாட்டம் எந்த வேலையா இருந்தா என்ன?
பஸ் ஸ்டாண்டில் தான் படுத்திருந்தேன். அப்புறம் அவங்க வந்து இட்டு போயிட்டாங்க.
ஓ! யாரு?
ஹோம்கார்.
ஹோம்ல இருக்கிறவங்க. ஆ. சரி ஐயா. ஆ சாப்பிடுங்க.
ஆ வாங்க.
ஆ வரேன்.